கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை மத்தேயு அதிகாரம் 12 வசனம் 36. மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கொப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய வார்த்தைகளில் தெளிவுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். மூடர்கள் வார்த்தைகளில் அலப்புவார்கள். நாமோ கருத்தாய் நிதானித்து தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் பேச வேண்டும். மத்தேயு 12:36 மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கொப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லப்பட்டுள்ளது. நம்முடைய வாயிலிருந்து வீணான எந்த ஒரு வார்த்தையும் வந்து விடாதபடிக்கு நலமானவற்றையும் தேவையான இடத்தில் பேசத்தக்க ஞானமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். சங்கீதம் 39:2 நான் மௌனமாகி ஊமையனாயிருந்தேன், நலமானதையும் பேசாமல் அமர்ந்திருந்தேன், ஆனாலும் என் துக்கம் அதிகரித்தது என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நாமும் எந்த இடத்தில் என்ன பேச வேண்டுமோ அங்கே தெளிந்த புத்தியோடு பேச வேண்டும். நம்முடைய நாவை நெருப்புக்கு ஓமைப்படுத்தி யாக்கோபு 3:5 சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே என்ன வேண்டுமானாலும் பேசலாம் என்று வீணாக பேசி பாவத்திற்குள் அகப்பட்டு விடாதபடிக்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நீதிமொழிகள் 10:19 சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமற் போகாது, தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே வார்த்தைகளில் மிகவும் தெளிவு உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். நம்முடைய மாம்சத்தின் கிரியைகளை விலக்கி ஆவிக்குரியவர்களாய் வாழ வேண்டும். நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் சாந்தத்துக்கு ஏதுவான வார்த்தைகளாக இருக்க வேண்டும். பிறரை தேற்றுகிற வார்த்தைகளால், கர்த்தருக்கு நேராக நடத்துகிற வார்த்தைகளாய் இருக்க வேண்டும். துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயிலிருந்து புறப்படலாகாது என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே கர்த்தரை துதிக்கிற நாம் பிற மனிதரை சபிக்கவோ, பிறரை புறம் கூறவோ, பிறருக்கு எதிராக ஏதாவது வார்த்தைகளை பேசவோ செய்யாமல் துதிக்கிற வாயினாலே சாந்தமுள்ள வார்த்தைகளை, பரிசுத்தமான வார்த்தைகளை பேசி கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடொருவர் பேசிக்கொள்வதை கர்த்தர் கவனித்து கேட்கிறார். ஆகவே கர்த்தர் கவனித்து கேட்கும்போது நம்முடைய வாயின் வார்த்தைகளினால் நாம் பாவத்தை சம்பாதித்து விடாதபடிக்கு கர்த்தர் கவனித்து கேட்கும்போது அதிநிமித்தமாய் கர்த்தர் மகிமைப்படத்தக்கதாய் நல்ல வார்த்தைகளை பேசி அவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ்வோம்.
வார்த்தையில் ஜாக்கிரதையாக வாழ்ந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே வார்த்தையில் தெளிவுள்ளவர்களாய் நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். வார்த்தை நிமித்தமாய் நாங்கள் நியாயம் தீர்க்கப்படாதபடிக்கு தெளிந்த புத்தியோடு பேசத்தக்கதான ஞானத்தை நீர் எங்களுக்கு தந்து எந்த இடத்தில் என்ன பேச வேண்டும் என்பதை கற்றுத்தருவதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.